indian முதல் பாகத்தை விட ரெண்டாவது பாகம் வந்து சுமாராக இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அப்புறம் காட்சிகளில் வந்து புதுமை கிடையாது. indian டூவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட் விஷயம் தெரியும். இப்போ சங்கர்கிட்ட இருக்கிற பெரிய கோளாறு என்ன அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு இவர் ஷூட்டிங்க்கு போக மாட்டார். இவர் அங்கே போய் நின்றுக்கிட்டு அப்படி இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு பக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும், இன்னொரு பக்கம் சகட்டு மேனிக்கு ஷூட் பண்ணுறது. டப்பிங் பேசும்போதே kamal haasan இந்த படம் லேகாக இருக்குது, சீன்ஸ் எல்லாம் பயங்கர லென்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். ஸோ அவர் என்ன ப தப்பு என்ன அப்படின்னா, தன்னுடைய கருத்தை நேரடியாக அவர் சங்கர்கிட்ட சொல்லலை.
ஓகே.
அவர் என்ன பண்ணிட்டாரு, அது மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் இதே கருத்து இருந்திருக்கு.
ம்.
அனிருத்துக்கு இந்த கருத்து இருந்திருக்கு, அன்பறிவுக்கு இருந்திருக்கு, அப்புறம் அந்த டெக்னிக்கலாக ஒர்க் பண்ண டீமுக்கு இருந்திருக்கு. ஆனால் யாருமே நேரடியாக சங்கர்கிட்ட சொல்லலை. முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் indian தாத்தாவுடைய என்ட்ரியே இருக்கும். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா சித்தார்த்து, நண்டு ஜெகன், பிரியா பவானி சங்கர் இவங்களை மையப்படுத்திய காட்சிகள் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். மக்களை கவராத ஒரு மூணு பேரை மையப்படுத்தியே நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே கதையை இழுத்ததெல்லாம் அந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ்.
ஆமாம்.
indian தாத்தா வந்து பொதுமக்கள் பார்த்துட்டா ஐயோ இவன் தாண்டி அவன், அவனை சும்மா விடக்கூடாதுரி அப்படின்னு மக்கள்லாம் துரத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப அவுடேட்டட்.
ம்.
அந்த தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெட்டக அறை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பானி வீட்டில் கூட அப்படி இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. லாக்கரை வந்து அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது. இவர் ஒரு ஒரு ரூபா காயினை போட்டு அந்த இதை நிறுத்திட்டு அப்படி உள்ளே போகிறாரு அப்படிங்கிறதுலாம் அந்த நிறைய சினிமாத்தனம் இருந்தது.
ம். தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்ட் டூவில் அதிக படங்கள் ஓடுனதா இதுவரை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அப்போ அந்த ஒரு பார்ட் டூ வரிசையிலான சார் இதுவும் வருது.
ஒரு கதைங்கிறது இந்த இடத்துல தொடங்கும், இந்த இடத்துல முடிஞ்சிடும், அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் அதுக்கப்புறம் தொடரும் அப்படின்னு போடுறது இருக்குல்ல, அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து நீங்கள் சரியாக பண்ணலை.
ஆமாம்
பாகுபலி டூ எப்படி வந்து ஒரு லாஜிக்கான செகண்ட் பார்ட்டா, அதே மாதிரி indian த்ரீ இருக்கும், அதில் மாற்றம் இல்லை.
ஆமாம்.
ஏன்னா
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா
ஸோ இந்த எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா indian டூலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். தாத்தா யார் சார் கதற விட்டார்?
தாத்தா வந்து ஆடியன்ஸை கதற விட்டதாக தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கிற தகவல்கள்லாம் நமக்கு தெரிவிக்குது. அதே நேரம் அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம மறுக்க முடியாது. ஆக்சுவலி indian முதல் பாகத்தை விட ரெண்டாவது பாகம் வந்து சுமாராக இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
என்ன அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த திரைக்கதையில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லை, அப்புறம் காட்சிகளில் வந்து புதுமை கிடையாது. என்னென்னா இப்போ மற்ற படங்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோட் படத்தை நம்ம எடுத்துக்கோமே, அந்த படத்தோட கதை என்ன, என்ன கதைக்களம், எதுவுமே நமக்கு தெரியாது.
ஓகே.
இப்போ நம்ம போய் உக்காந்தோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு வந்து புதுசாக இருக்கும், அந்த தகவல் வெளிவராத வரை. ஆனால் இந்தியனை பொறுத்த வரைக்கும், indian டூவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விஷயம் தெரியும். வெளிநாட்டுக்கு தப்பி போன தாத்தா வந்து இந்த பார்ட்டில் வரப்போகிறாரு, வந்து வந்து இப்போ யாரெல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து போட்டு தள்ள போகிறாரு. ஸோ இவ்வளோ தூரம் நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு ஒருத்தன் உள்ளே வரும்போது இப்போ அவனுடைய யூகத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அங்கே காட்சிகளாக இருந்தால் தான் அவனை அது திருப்திப்படுத்தும், அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னா, நமக்கு நமக்கு எந்த அளவுக்கு இந்த படம் குறித்த ஒரு முன்கதை தெரியுமோ அந்த அளவுக்கு தான் அந்த படத்திலே இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு லஞ்சம் வாங்குகிற பேட்டர்னே மாறி போச்சு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு, இன்றைக்கி கிரிப்டோவில் லஞ்சம் வாங்குற அளவுக்கு வந்துட்டாங்கல்ல.
கண்டிப்பா. ஆமாங்க.
நீங்கள் அந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் ட்ராவல் பண்ணி போயிருந்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி புத்திசாலித்தனமாக இருந்திருக்கும். பட் அந்த இது இந்த படத்தில் இல்லை. அதுக்கப்புறம் பெரிய குறைபாடாக நான் நினைத்தது என்ன அப்படின்னா, அந்த படத்தினுடைய லென்த்து.
ஆ.
மூணு மணி நேரம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குள்ளார வந்து விறுவிறு விறுவிறுன்னு போச்சுன்னா தெரியாது உங்களுக்கு. ஒவ்வொரு காட்சியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர லென்த்து அப்படிங்கிறது அது மக்களை வந்து ரொம்ப நோகடிச்சு. ஸோ இதெல்லாம் தான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸ். இன்னொரு பக்கம் அந்த படம் துவங்கி கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் indian தாத்தாவுடைய என்ட்ரியே இருக்கும்.
ம்.
அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா சித்தார்த்து, நண்டு ஜெகன், பிரியா பவானி சங்கர் இவங்களை மையப்படுத்திய காட்சிகள் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். பட் இந்த விஷயத்தை நான் சொல்லலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ சித்தார்த்து மேலே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அபிமானம்லாம் கிடையாது. நீங்கள் சும்மா ஒரு வாக்கெடுப்பு நடத்தினா கூட சித்தார்த்தை பிடிக்குன்னு சொல்கிறவங்கள விட சித்தார்த்தை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க தான் இங்கே அதிகமாக இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி நண்டு ஜெகன் அப்படிங்கிறவரும் கிட்டத்தட்ட ஒரு அவர்சன் ஒரு ஆர்டிஸ்ட் தான்.
ஆமாங்க.
நண்டு ஜெகனுடைய காமெடியை நான் ரசித்தேன்னு இது வரைக்கும் என் வாழ்நாள்லாம் நான் கேட்டதே கிடையாது. அப்புறம் பிரியா பவானி சங்கருக்கும் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங்லாம் அங்கே கிடையாது. ஆக மக்களை கவராத ஒரு மூணு பேரை மையப்படுத்தியே நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே கதையை இழுத்ததெல்லாம் அந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் தான்.
ம். இப்போ சார், ஒரு விஷயத்தை மிகைப்படுத்துதல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எரிச்சல் ஊட்டிடும் அப்படின்வாங்க. அதுதான் இந்த படத்துலையும் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. வர்மக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இப்போ வரையுமே கேரளாவில் வந்து வர்மக்கலை பின்பற்றிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களே இந்த அளவு வந்து ஓவர் ரைட் பண்ணி ஒரு படம் எடுத்ததில்லை. ஆனால் indian டூவில் வர்மக்கலை வந்து நீங்கள் இவ்வளோ பண்ணதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லா இல்லைன்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு.
வர்மக்கலை குறித்த புரிதல் நமக்கு இல்லாதது தான் அடிப்படையான காரணம். என்ன புரியுதா இல்லையா? இப்போ வர்மக்கலையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம இதை பற்றி குறை சொல்ல மாட்டோம். ஒருவேளை நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்துச்சுன்னா அடடா இது வர்மக்கலையிலே கிடையாதே, கொஞ்சம் அடிச்சு விட்றாங்களே அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் நமக்கு தெரியாதுங்கிறதுனால நம்ம அது குறித்து போக முடியாது. அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி படத்தில் மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது.
ஓகே. ஓகே.
அதை வந்து எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல.
ம்.
உதாரணத்துக்கு அந்த தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெட்டக அறை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பானி வீட்டில் கூட அப்படி இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் சினிமாட்டிக்காக இவங்க திங்க் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே அவ்வளோ பெரிய ஆளாக அவருடைய அந்த லாக்கரை வந்து அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது. இவர் ஒரு ஒரு ரூபா காயினை போட்டு அந்த இதை நிறுத்திட்டு அப்படி உள்ளே போகிறார் அப்படிங்கிறதுலாம் அந்த நிறைய சினிமாத்தனம் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா அந்த indian தாத்தா வந்து பொதுமக்கள் பார்த்துட்டா ஐயோ இவன் தாண்டி அவன், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு மக்கள்லாம் துரத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப அவுடேட்டட், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாலேயே காலாவதியான காட்சிகள்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து படத்துக்கு வந்து மைனஸ் தான்.
கரெக்ட். இந்த லாஜிக் மிஸ்டேக்ஸ்னு இருக்கும் சார். இப்போ indian தாத்தாவே பார்த்தீங்கன்னா லஞ்சத்தை லஞ்சத்துக்கு எதிரான ஒரு நபர் தான். ஆனால் அவர் ஃபாரின்லேருந்து எப்படி வந்திருப்பாரு, நான் தப்பிச்சு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கீழே ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டு கலாய்க்கிற விதங்கள்லாம் இருக்குல்ல சார். ஸோ சங்கர் வந்து சார் ரைட்டராக எங்கே சார் இந்த லாஜிக்ஸ் எல்லாம் எங்கே சார் மிஸ்டேக் பண்ணுறது?
இல்லை, பொதுவாகவே சங்கர் படத்தில் வந்து நீங்கள் ரொம்பலாம் லாஜிக்லாம் பார்க்க முடியாது. என்ன அப்படின்னா அவர் எடுக்கிறது வந்து ஒரு வணிக சினிமா, ஆடியன்ஸை வந்து இதில் நம்ம கட்டி போடணும், அவனை வந்து திருப்திப்படுத்தணுங்கிறது தான் சங்கருடைய மோட்டோ. அப்படி இருக்கும்போது அவங்க எந்த காலத்துலேயுமே லாஜிக் பார்க்க மாட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் சொல்ல கமர்ஷியல்னு சொன்னால் கூட ஒரு மாதிரி கௌரவமாக இருக்கும். ஒரு மசாலா படத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே லாஜிக்ங்கிறதே இருக்காது.
ம்.
ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் மசாலா படத்தில் லாஜிக்கை தேடுகிற, லாஜிக்கை விரும்புகிற நம்மை போன்றவர்கள் தான் முட்டாள். இன்றைய மக்களுடைய பா பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும் அப்படின்னா நம்மளை வந்து ஒரு பூமர்னு சொல்லிடுவாங்க.
கண்டிப்பாக சார்.
அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இது நமக்கு தேவையில்லை. இது எங்கே பிரச்சனையாகுது அப்படின்னா அதுவே வந்து ஒரு கட்டத்தில் எல்லை மீறும் போது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
நீங்கள் சங்கருடைய அந்த ஜென்டில்மேன்லேருந்தே எடுத்து பாருங்களேன், எல்லா படங்களிலுமே லாஜிக் மீறல்ங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவை தாண்டி போகும்போது அதுவும் கூட இவனுக்கு, அதாவது இத்தனை நாள் அந்த லாஜிக் மீறலை எல்லாம் ரசித்த ஆடியன்ஸுக்கு இன்னைக்கு லாஜிக் மீறலே வந்து ஒரு பெரிய தப்பா குற்றமா தெரிஞ்சதற்கு காரணம் என்னன்னா அது எல்லை மீறி போனது தான் முக்கியமான காரணம்.
கண்டிப்பாக சார். இப்போ சார் ஆடியன்ஸை பற்றி பேசும்போது தான் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிறைய யங் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், சின்ன டைரக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க பேசுகிறப்ப அவங்கள்ட்ட இருந்து ஒரு வார்த்தை வரும். என் படத்துக்கு வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுத்து வராங்கன்னா அந்த நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும். ஸோ என்னோட படத்தை வந்து அவங்க என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒரு படத்துக்கு ஒரு நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டுன்றப்போ அதுக்கான ஆடியன்ஸுக்கான உண்மையாக இல்லாமல் போயிட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல சார்.
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு படம் வந்து விமர்சிக்கப்படுதுங்கிறதுனாலே நம்ம அந்த படைப்பாளியை வந்து மொத்தமாக கொண்டு போய் தூக்கு மேடையில் நிறுத்தி அவர் கழுத்தில் வந்து கருப்பு துணியை மாட்டியெல்லாம் ஹேங் பண்ணிடலாம் முடியாது.
ம்.
இந்த படத்தில் நடந்த தவறுகளை என்ன ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசிங்க அப்படின்னா உங்களால் புரிஞ்சிக்க முடியும்.
ஓகே.
முதல்ல பாருங்கள், indian two படம் ஒரு பார்ட்டாக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான்.
ம்.
இப்போ சங்கர்கிட்ட இருக்கிற பெரிய கோளாறு என்ன அப்படின்னா ஸ்கிரிப்ட்லேயே எல்லாத்தையுமே எடிட் பண்ணி கிறிஸ்பாக வந்து அந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிவிட்டு ஷூட்டிங் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிவிட்டு இவர் ஷூட்டிங்க்கு போக மாட்டார். இவர் அங்கே போய் நின்றுக்கிட்டு அப்படி இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு பக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும், இன்னொரு பக்கம் சகட்டு மேனிக்கு ஷூட் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு ரீல்னு நம்ம சொல்கிறோம், ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்குற ஒரு பதினாலு ரீல் அப்படின்னா அது பதினாலாயிரம் அடி தானே. அதுக்கு நீங்கள் அதிகபட்சமாக ஒரு மூணு மடங்கு ஷூட் பண்ணலாம்.
ஆமா சார். ம்.
அதுதான் நியாயம், அதுதான் யதார்த்தம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டரை லட்சம் அடி மூணு லட்சம் அடி ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அதை நீங்கள் வெட்டும் போது அப்படியே வெட்டி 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 அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா கடைசி வருஷனே மூணு மணி நேரம் வந்து நிற்கும். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. அது சங்கர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோளாறு தான் அது.
ஓகே.
இந்த படத்திலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவங்க எடிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாலரை மணி நேரத்துக்கு மேலே வந்து ஃபைனல் ஃபுட்டேஜ் இருந்துச்சு. எப்படி அப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியும்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இந்த நாலரை மணி நேரத்தை நம்ம ரெண்டரை மணி நேரமாக குறைக்கணும்னு வெட்டுனீங்க அப்படின்னா அந்த நரம்பை வெட்டுற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுங்கிறதுனால கடைசி நேரத்தில் இதை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. இது ரெண்டு ஒன்று மூணு அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணும்போது அதிர்ஷ்டவசமாகவோ அல்லது துரதிர்ஷ்டவசமாகவோ சிறந்த காட்சிகள்லாம் மூணு பக்கம் போய் ஒதுங்கிடுச்சு.
ம்.
ஏன்னா இங்கே சக்கை வந்து இதில் மாட்டிக்கிச்சு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே சார்.
அதனால இந்த இயக்குனருக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவங்க ரசிகர்கள் கொடுக்குற நூற்றி இருபது ரூபா பற்றி இவர் கவலைப்படலை அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது.
ம். Okay sir. இப்போ ஒருத்தர் விமர்சனத்துக்கு உள்ளானார் அப்படிங்கிறப்போ நம்ம அவரை போட்டு தொடர்ந்து அடிக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. ஆனால் தொடர்ந்து வலைதளங்கள்லாம் பார்க்கும்போது சங்கர் மீது வந்து ஒரு அடிப்படையான ஒரு குற்றச்சாட்டு எப்போதுமே வைக்கப்படுது சார். என்ன அப்படின்னா மேட்டுக்குடி ஆதரவு அப்படின்னு சொல்லி அண்மையில் ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் எழுதியிருந்தார். அதாவது எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட நிற அமைப்பு, குறிப்பிட்ட மக்களை வந்து எப்பயுமே அவர் வந்து ஒரு அலிகேஷனாக காட்டக்கூடிய, ஒரு அக்யூசேஷனாக காட்டக்கூடிய வழக்கம் சங்கர் கிட்ட இருக்குது அப்படின்னு. இந்த படங்கள்லையுமே பல பேர் லஞ்சமோ ஊழலோ பண்ணாலோ ஒரு மீன் விற்கிற அம்மா ஊழல் பண்ணுறதை பெருசாக காட்டியிருப்பார் அப்படின்னு இது வந்து ஜென்டில்மேன்லேருந்தே தொடருதுங்கிறாங்களே சார்.
இல்லை உண்மைதான். அதாவது பாரு, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சங்கருக்கெல்லாம் ரொம்ப பொருந்தும்.
ஓகே.
என்ன சொல்ல போனால் ஜென்டில்மேன் படம் வரும்போது நான்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணேன். அது இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு படம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து அறுத்து தொங்க விட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, சங்கர் ஷா, நீங்கள் எப்பயுமே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான சங்கர்கள் இருக்காங்க சா.
சங்கர், ஆமாம்.
ஆனால் இவர் தான் முதல் முறையாக அந்த வடமொழித்தனத்தோடு ஷான்னு போட்டார், எஸ்ஹெச்ஏன்னு பயன்படுத்தினார். அப்போ நமக்கெல்லாம் ஒரு டவுட் என்னென்னா இவர் வந்து பிராமணராக இருப்பாரோ அப்படின்னு.
ம்.
இன்னொன்று இவருடைய அந்த டீமும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிராமணர்களாக தான் இருந்தாங்க. அந்த கோபமும் சேர்ந்து கொள்ள அப்போல்லாம் வச்சு பயங்கரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம். அப்போ எனக்கு கூட ஞாபகம் இருக்குது.
Right sir.
அப்புறம் காதலன் ஷூட்டிங்கு, ஏவிஎம்எல் ஷூட்டிங் நடக்குது.
ம். ம்.
சங்கர் வந்து என்னை பார்த்துட்டு நம்ம அடிக்கிறதுனுடைய நோக்கத்தை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டார். இவன் நம்மளை அடிக்கிறான்னா அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அவர் வந்து நம்மக்கிட்ட ஒரு ஜஸ்ட் லைக் that ஒரு தண்ணி இலை விளக்கம் மாதிரி, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து பிராமின் இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அப்போ கூட நான் ஒரு துடுக்குத்தனமான ஒரு பதில் சொன்னேன், பிராமணர்களுக்காவது ஒரு பூணூல் தான் சார், ஆனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு நரம்பெல்லாம் பூணூல் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அது அர்த்தம் என்னென்னா இவர் சார்ந்த அந்த ஆட்கள் எல்லாமே அந்த பிராமணர்களாகவும் மேட்டுக்குடிகளாகவும் வலதுசாரி சிந்தனையாளர்களாகவும் இருந்ததால் பாலகுமாரன், சுஜாதா, என்ன அப்புறம் ஜெயமோகன், இப்போ இவருடைய சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்படி தான் இருக்கும்.
ஆமாங்க. ம்.
அதனால என்னென்னா நம்மை மீறி வந்து அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நமக்கு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது இவர் பக்கத்தில் யார் இருப்பானா, பாலகுமாரன் இருந்தார், சுஜாதா இருந்தார், ஜெயமோகன் இருக்கார் அப்படின்னா இப்போ அவங்க வந்து ஒரு காடை தூக்கி போடுவாங்கல்ல, சார் இப்படி ஒரு மேட்ரு, ஒரு மீன்காரி என்ன பண்ணுறான்னா அது வாய் உள்ள கோலி குண்டெல்லாம் வச்சு நிறுக்கிறா அப்படின்னு ஒரு விஷயத்தை போடும்போது ஆ ஓகே சூப்பராக இருக்கே அப்படின்னு அதை அவங்க எடுத்துக்குவாங்க.
ஜெயமோகன்.
அங்கே வேற ஆள் இருந்தா அப்படின்னா இப்படி ஒரு காட்சியை சொல்லவும் மாட்டான்.
ம்.
இப்படி ஒரு காட்சி சொல்லப்பட்டால் அதை அங்கேயே அவங்க நிராகரிப்பதற்கு அவங்க காரணமாக இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களை சுற்றி இப்படிப்பட்ட ஆட்கள் இருப்பதால் சங்கர் கிட்ட இந்த இவர்களுடைய பாதிப்பு வந்து நிறையா இருக்கும். ஒருவேளை அந்த கருத்தில் அவர் கன்வின்ஸ் ஆகி இருக்கலாம். நீங்கள் சும்மா வந்து அவங்களையே நம்ம வந்து குறை சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது.
ஆமாம் சார்.
அவர்கள் சொல்வதை இயக்குனர் ஏற்கிறார் என்றால் இந்த கருத்தில் அவருக்கு உடன்பாடு இருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லஞ்ச ஊழல்ங்கிறது மிகப்பெரிய அளவில் புரையோடி போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு மீன்காரி மிஞ்சி போனால் ஒரு கிலோ மீனில் வந்து ஒரு நூறு கிராம் அதிகமாக வந்து எடையை குறைச்சிருவாளா? அது என்ன ஒரு பெரிய உலக மகா குற்றமா என்ன? ஸோ இப்படியெல்லாம் பண்ணதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ சார் இந்த படத்தில் முக்கியமாக யாரை சொல்லலாம், கமல் சார் அவர்களை சொல்லலாம். காரணம் என்னன்னா நம்மளுக்கே தெரியும், நம்ம நிறைய இன்டர்வியூஸில் பேசியிருப்போம். ஒரு டைரக்டர் போய் அப்ரோச் பண்ணும்போதே அது வந்து எந்த ஹாலிவுட்டோட காப்பி அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருவாரு. ஒரு படத்தை பார்க்கும்போதுமே இந்த சீக்வன்ஸ் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சென்சார் வேலையும் அவரே பார்த்துருவார், டைரக்டர் வேலையும் அவரே பார்த்துருவார். நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படத்துக்கு டப்பிங் கொடுக்கும்போது சரி, இந்த படத்தை ஒன்ஸ் அவர் பார்க்கும்போதே ப்ரிவியூ பார்க்கும்போதே அவருக்கு வந்து அந்த சஜஷன் வந்துருக்கும்ல சார்?
இல்லை, ஆக்சுவலி ரொம்ப உண்மை என்ன தெரியுமா, இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்.
ஓகே.
டப்பிங் பேசும்போதே கமல்ஹாசன் இந்த படம் லேகாக இருக்குது, சீன்ஸ் எல்லாம் பயங்கர லெங்க்தியாக இருக்குது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டார்.
ம்.
ஏன்னா கமல்ஹாசனுக்குள்ள சினிமா அனுபவம் வந்து நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ஆமாம்.
அவர் ஒரு ஃப்ரேமை பார்த்துட்டே இது விளங்காதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு நிபுணர் தான். ஸோ அவர் என்ன ப தப்பு என்ன அப்படின்னா, தன்னுடைய கருத்தை நேரடியாக அவர் சங்கர்கிட்ட சொல்லலை.
ஓகே.
அவர் என்ன பண்ணிட்டாரு, லைக்கா கிட்டையும் ரெட் ஜெயண்ட் கிட்டையும் சொல்லிட்டு நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு அவர் கிளம்பி போயிட்டார்.
ம்.
கமல்ஹாசன் ரிலீஸுக்கு முன்னாலேயே தன்னுடைய கருத்தை ஆலோசனையா இல்லை, ஆணித்தரமாக சங்கர்கிட்ட சொல்லியிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு, ஏன்னா கமலுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அவருக்கு மிகப்பெரிய சம்பளம், எல்லாத்துக்கும் மேலே விக்ரம் படத்துக்கு பிறகு கமல் ஹீரோவாக நடித்து வெளிவரும் படம் அந்த. அப்போ அதே அளவுக்கு இந்த படம் கலெக்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு இல்லைனாலும் அதை அதனுடைய முக்கால்வாசியாவது இந்த படம் கலெக்ட் பண்ணணும்ல, அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல.
கண்டிப்பாக சார்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக கமல்ஹாசன் சங்கர் கிட்ட சொல்லலை. அது மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் இதே கருத்து இருந்திருக்கு.
ம்.
அனிருத்துக்கு இந்த கருத்து இருந்திருக்கு, அன்பறிவுக்கு இருந்திருக்கு, அப்புறம் அந்த டெக்னிக்கலாக ஒர்க் பண்ண டீமுக்கு இருந்திருக்கு. ஆனால் யாருமே நேரடியாக சங்கர்கிட்ட சொல்லலை. சங்கரை பொறுத்த வரைக்கும் தெரியும், கொஞ்சம் ஒரு ஈகோ உள்ள இயக்குனர் தான். அதே நேரம் ஒரு பெரிய இயக்குனருங்கிறதுனால இவங்களெல்லாம் தங்களுடைய கருத்தை அவர்கிட்ட சொல்ல தயங்கினதனுடைய விளைவு தான் இதெல்லாம். பட் எல்லாத்துக்கும் மேலே கமல்ஹாசன் கருத்தை சங்கர் கேட்காம இருக்கலாம், ஆனால் மக்களின் கருத்தை நீங்கள் கேட்டுத்தானே ஆகணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு நிமிஷம் கட் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
கண்டிப்பாக சார்.
முதல்ல டுவெண்ட்டி மினிட்ஸ்னாங்க, அப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்னாங்க. இப்போ நேற்று அதிகாரப்பூர்வமாக நமக்கு கிடைச்ச தகவல் பதினோரு நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மக்களுடைய சஜஷன் தானே அது.
ம்.
அதுக்கு நீங்கள் கேட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பாக சார். இப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு நடிகராக பார்க்கும்போது மற்ற மாநிலங்கள்லையுமே kamal haasan அவர்களை கொண்டாடிக்கிட்டு தான் சார் இருக்காங்க. இப்போ விக்ரம் படம்லாம் வந்தது நம்ம யாருமே கெஸ்ஸே பண்ணல அது இந்த அளவு ஹிட் ஆகும் அப்படின்னு. நிறைய தேட்டர்லாம் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீனிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த அளவு கொடுத்த ஒரு படம். அதுக்கடுத்து நம்ம வந்து kamal haasan வச்சு ஒரு படம் கொடுக்குறன்றப்போ அந்த தேட்டர் ஆடியன்ஸை கவரக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். அந்த சண்டேலாம் தேட்டரில் போய் பார்த்தோம்னா எல்லா சீட்டும் சும்மா இருக்கு, ரெண்டே ரோல தான் ஆள் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்க சார். ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல எது சார் மிஸ் ஆச்சு?
இல்லை, அதுதான் அந்த படத்தில் மொத்தமாகவே நீங்கள் காட்சி காட்சியாக பார்த்தீங்கன்னா அது சில காட்சிகள்லாம் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் மொத்தமாக பார்க்கும்போது பல அம்சங்கள் அதில் மிஸ்ஸிங்கு.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே இந்த சோசியல் மீடியாவில் இந்த படம் விமர்சிக்கப்படுகிற அளவுக்கு இது வந்து ஒரு கேவலமான படமோ மொக்க படமோ கிடையாது. ரொம்ப வெளிப்படையாக சொல்லலாம், கல்கி படத்தை விட இது நூறு மடங்கு மேலான படம் தான்.
ஓகே.
ஆனால் என்ன அப்படின்னா இங்கே வந்து அந்த ஒரு திரைக்கதையில் நடந்த அந்த அந்த சுவாரஸ்ய குறைபாடு எல்லாரையுமே வந்து இது வந்து ஒரு போரான படம்னு ஃபீல் பண்ண வச்சிருச்சு. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவில் வந்த விமர்சனங்கள், அந்த பெரிய கொடுமை என்னன்னா படம் பார்த்தவன் விமர்சித்ததை விட படம் பார்க்காதவர்கள் ஒரு வன்மத்தோடு ஒரு அசைன்மெண்ட்டாக வந்து விமர்சனம் பண்ணது தான் பெரிய அளவில் எடுபட்டுடுச்சு.
ம். ம்.
அதுதான் முக்கியமான காரணம். நீங்கள் என்ன குப்பை படம் போட்டாலுமே முதல் மூணு நாள் வந்து நிச்சயமாக டிக்கெட் கிடைக்காது, படம் வந்து ஃபுல்லாகிடும். ஏன்னா நீங்கள் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தானே உங்களுக்கு நல்லா இல்லைன்னே தெரியும். ஆனால் அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் வந்து புக் ஆகிடும்.
கண்டிப்பாக சார்.
அப்படி இருக்கும்போது indian படத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையே வந்து பல இடங்களில் ஃபுல்லாகலை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிலைமை வந்ததுக்கு இந்த துர்ப்பிரச்சாரமும் ஒரு முக்கியமான காரணம்.
ம். இப்போ சார் ரீசெண்ட் டைம்ஸாக நம்ம ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம் சார். இப்போ வந்து ஒரு விஜய் படம் வரும்போது அதற்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நடிகர்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், அஜித் படங்கள் வரும்போது எதிரில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரோட ரசிகர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் முதல் காட்சிக்கு போயிட்டு வெளியில வந்து ஒரு விஷயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சார். அது எந்த அளவு சார் உண்மையாக இருக்கு இப்போ?
இல்லை, அது உண்மைதான். அது அதாவது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து ஒரு வெகு மக்கள் கிட்ட போகலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும், இப்போ சோசியல் மீடியாவில் வந்து புழங்குகிற மக்களும் கணிசமாக இருக்காங்கல்ல, இப்போ அவங்க கிட்ட வந்து இது நிச்சயமாக இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தும்.
ம்.
இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவில் இப்படி பரப்பப்படுகிற இந்த நெகட்டிவ் பிரச்சாரம், இப்போ நான் சோசியல் மீடியாவில் நான் வந்து ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னா நான் பார்த்துட்டு சோசியல் மீடியானா என்னானே தெரியாதவங்ககிட்ட போய் நான் கருத்து சொல்லுவேன், ஏ படம் பயங்கர மொக்கையான், தியேட்டரில் ஆளே இல்லையா, ஒரு தியேட்டரில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அதில் ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்காங்கன்னு இப்போ நான் போய் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லுவேன்.
ஆமாம் சார்.
அவங்க யாருமே சோசியல் மீடியா வந்து பயன்படுத்துகிறவங்களாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட இந்த பிரச்சாரம் அப்படி மெல்ல வேரூன்ற ஆரம்பிச்சுன்னா அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது.
ஓகே சார். இப்போ சங்கர் அவர்களுக்கும் லைக்காவுக்குமே இது வந்து இரண்டாவது அனுபவம்னு நினைக்கிறேன் சார். ஆனால் already Enthiran two point two அப்படின்னு ஒன்று எடுத்தார் சங்கர். அதுலேயுமே அவருக்கு எவ்வளோ விமர்சனங்கள் வந்தது, எந்தெந்த இடத்துல எதை மிஸ் பண்ணோம், எங்கே அந்த கண்டினியூட்டி பார்ட் ஒனுக்கும் பார்ட் டூக்குமான கண்டினியூட்டியெல்லாம் எங்கே மிஸ் பண்ணோங்கிறலாம் அவருக்கு தெரிஞ்சுமே indian two எடுக்கும்போது அந்த கான்சியஸ் இல்லாமல் போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் ஒரு படம் சரியாக போகலைங்கிறதுனால இப்போ சங்கருடைய ஒரு முப்பது வருட அனுபவத்தையும் நம்ம கேள்விக்குள்ளாக்குவதெல்லாம் சரியான விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சரி சார்.
பட் அவர்கள் அதை பிளான் பண்ணி தான் எடுத்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா அது இந்த காலத்தோட பொருந்தலை அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம்.
ஓகே.
அதுதான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி சங்கரே ஒரு திறமை குறைவானவர், அவருடைய சரக்கு தீந்துருச்சு அப்படின்லாம் சொல்றது நியாயம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ம். ஏன்னா சார் இப்போ வந்து இந்திய இது பார்ட் டூ அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்ட் டூவில் அதிக படங்கள் ஓடுனதா இதுவரை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அப்போ அந்த ஒரு பார்ட் டூ வரிசையிலான சார் இதுவும் வருது.
ஆக்சுவலி பார்ட் டூ அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு வியாபார தந்திரம் தாங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கதைங்கிறது இந்த இடத்துல தொடங்கும், இந்த இடத்துல முடிஞ்சிடும். அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் அதுக்கப்புறம் தொடரும் அப்படின்னு போடுறது இருக்குல்ல, அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து நீங்கள் சரியாக பண்ணலை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுத்துரும்.
ஆமாம். ம்.
பட் அதையும் மீறி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் டூ அப்படிங்கிறது எதுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு வியாபாரம். இப்போ ஒரு படம் வெற்றி அடையும் போது அந்த படத்தினுடைய டைட்டில் வந்து ஒரு பிராண்டாக மாறிடுது. அந்த பிராண்டை வச்சு நம்ம பணம் பண்ணணுங்கிற அடிப்படையில் தான் அந்த பார்ட் டூ அப்படிங்கிறதே தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பார்ட்டு எப்படி இருக்கணுங்கிறதுக்கான உதாரணம் என்னன்னா பாகுபலி தான். இப்போ பாகுபலி ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கும், அதனுடைய செகண்ட் பார்ட்டுங்கிறது சீக்குவல் கிடையாது, அது வந்து ப்ரீக்குவல்.
ஆமாம். ம்.
அது உள்ளார உள்ள அந்த கட்டப்பா ரிலேட்டடாக ஒரு விஷயத்தை எடுத்தாந்து அது வந்து அப்படியே ஓப்பன் பண்ணால் அது ஒரு தனி கதையாக இருக்கும். அதனால ரசிக்க முடிஞ்சுது. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் வலிந்து திணிக்கப்பட்டதாக இருக்கும். அதுதான் இந்த தோல்விக்கெல்லாம் காரணம். பட் indian two வந்து இதே மாதிரி இந்தியன்கிற ஒரு பிராண்டை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு பார்ட்டு தான் இது.
ஒரு படம்.
அதே நேரம் indian த்ரீயை நம்ம அப்படி சொல்ல முடியாது. சொல்லப்போனால் அந்த கட்டப்பா பாகுபலி டூ எப்படி வந்து ஒரு லாஜிக்கான செகண்ட் பார்ட்டாக அதே மாதிரி indian த்ரீ இருக்கும், அதில் மாற்றம் இல்லை.
ஆமாம்.
ஏன்னா indian த்ரீ அப்படிங்கிறது சேனாபதியுடைய கதை கிடையாது, அவருடைய அப்பாவுடைய கதை.
ஆமாம்.
அது வந்து ஒரு சரியான இடத்துல அந்த அந்த கதை வந்து ஓப்பன் ஆகும், நான் கேள்விப்பட்டவரை சொல்கிறேன்.
சரி சார்.
அதனால் நிச்சயமாக indian two மிக மோசமான அளவில் விமர்சிக்கப்பட்டாலும் indian த்ரீங்கிறது இதை விட நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இந்த படத்தை பற்றி பேசும்போது அடுத்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு நான் வரணும்னு நினைக்கிறேன் சார். அவங்களுக்கே அடி மேல் அடி, நிறைய இடங்கள்ல வந்து நிதி நெருக்கடி, நிறைய பிரச்சனைகள் இருக்கா சொல்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லால் சலாம் தொடர்ந்து நிறைய படங்கள் அவங்க ரிலீஸ் பண்ண நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக வெற்றி கிடையாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ indian டூவும் அதே ஒரு வரிசையில் வரும்போது ஓடிடியில் அடுத்த மாதமே விட்டுறதுக்கான ஒரு பிளான்ல கூட இருக்காங்களாம். லைக்கா என்ன நிலைமைக்கு போக போகுதுங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு சார்.
முதல்ல அந்த indian டூக்கு வருவோம்.
ஓகே சார்.
indian two குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருந்தாலும் வணிக ரீதியில் அந்த படம் வந்து நிச்சயமாக தோல்வி பட கிடையாது.
ம். சரி.
முதல்ல புரிஞ்சுக்குவோம் எப்படின்னு கேளுங்க.
ம்.
இப்போ indian டூடைய பட்ஜெட் வந்து ஐநூறு கோடி, அதாவது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி முப்பது கோடியில் வந்து ஆரம்பித்தாங்க. அது அப்படியே வளர்ந்து வந்து இன்றைக்கி ஒரு ஐநூறு கோடி ஐநூற்றி பத்து கோடின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஒரு உத்தேசமாக ஐநூறு கோடின்னு வச்சுக்கிட்டா இது வந்து ரெண்டு பார்ட்டாக உருவாகியிருக்கு. அப்போ ஒரு பார்ட்டுடைய காஸ்ட்டுங்கிறது இரநூத்தி ஐம்பது கோடி, ரைட்டா?
எஸ் சார்.
இரநூத்தி ஐம்பது கோடியை வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அவங்க வந்து எடுத்துட்டாங்க.
ம்.
நூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்து டிஜிட்டலுங்கிற பேரில் நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றுட்டாங்க. அறுபத்தி எட்டு கோடி சேட்டலைட்டுன்னு கலைஞர் டிவிக்கு விற்றுட்டாங்க. ஆக கிட்டத்தட்ட ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரெண்டு இரநூறு கோடி வரைக்கும் அவங்க எடுத்துட்டாங்க.
இதில் ரைட்ஸ் அண்ட் சேல்ஸ்லேயே எடுத்துட்டாங்க.
அப்போ இவங்க தியேட்டரிக்கல் மூலமாக இவர்களுக்கு வரவேண்டிய தொகை அப்படிங்கிறது வெறும் ஐம்பது கோடி தான். அதில் கர்நாடகாவே பதினஞ்சு கோடிக்கு விற்றுட்டாங்க. அப்போ வர வேண்டியது வெறும் முப்பத்தஞ்சு கோடி தான்.
ஆமாம் சார்.
இந்த முப்பத்தஞ்சு கோடியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் இருக்குது, கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்குது, ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் இருக்குது, ஆடியோ ரைட்ஸ் இருக்குது, ஓவர்சீஸ் இருக்குது. ஸோ இதையெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டீங்க அப்படின்னா லைக்காவுக்கு இந்த படம் வந்து ஒரு லாபகரமான படம் தான்.
ம்
அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது எதுவுமே புரியாமல் வந்து சும்மா தூரத்தில் உட்காந்துட்டு லைக்காவுக்கு வந்து நஷ்டம் அப்படிலாம் சொல்லுவாங்க, அது உண்மை இல்லை.
ம்
அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னா, லைக்கா நிறுவனத்தை இந்த வருடத்தோட ஷட் டவுன் பண்ணுறாங்க, இருக்கிற படத்தை எல்லாம் முடிச்சுட்டு அதோட கடையை காலி பண்ணுறாங்கங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து இண்டஸ்ட்ரியில் நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க.
முடிக்கிறாங்க. ஆமாம்.
இண்டஸ்ட்ரியை சார்ந்த ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா முதல்ல நம்ம பேசுகிற விஷயத்தை விட்டுட்டு விஷயம் தெரியுமா லைக்கா மூடுறாங்களான்ட்டு அதை சொல்லிட்டு தான் அடுத்த மேட்டருக்கே வர்றாங்க. அந்தளவுக்கு இருந்தது. பட் நாம் கேள்விப்பட்டது என்னென்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னே நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, லைக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லைங்கிறாங்க.
ம்
அவங்க ஏன் இந்த மாதிரியான ஒரு செய்தி பரவுச்சு அப்படின்னா, இப்போ பல பேர் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வர்றாங்க. பெரிய டைரக்டர்கள், ஹீரோக்கெல்லாம் ஒரு ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு வரும்போது இப்போ இவங்க என்னென்னா, இல்லை இல்லை சார் இப்போ எங்களுக்கு ஐடியா இல்லை, இந்த எங்கள் ப்ராஜெக்டை முடிக்கிறது தான் எங்களுடைய இதாக இருக்குது, அதனால் இப்போ நாங்கள் பண்ண மாட்டோம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பண்ண மாட்டோம், ஒரு மூணு வருஷத்துக்கு பண்ண மாட்டோங்கிற மாதிரி இவங்க அதை ரிஜெக்ட் பண்ணி அனுப்புனது என்னன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி.
சரிங்க சார். இந்த ஒரு விஷயங்கள்லாம் பேசும்போது அடுத்து அப்படியே நம்ம வந்து indian two லைக்காவை தாண்டி ப்ரொடியூசர் அப்படிங்கிறனால விஜய் அவர்கள்கிட்ட போகணும்னு நினைக்கிறேன் சார். ஒரு பக்கம் கோட் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சு அடுத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகி ஒரு ப்ராசஸில் போயிருக்கு. தளபதி அறுபத்தொம்போதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களே ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது, மைத்ரி மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இது தொடர்ந்து கசிஞ்சிட்டே இருக்குது சார். யார் தான் சார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறா அதுக்கு?
விஜய் அறுபத்தொம்போதை பொறுத்த வரைக்கும் பெங்களூரை சேர்ந்த அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன் அவங்க தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம்
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்மான தகவல்.
ம்
என்னன்னா, அவங்க வந்து பெங்களூரை சேர்ந்த நிறுவனம், இங்கே தமிழ் இண்டஸ்ட்ரி அவங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால விஜயோட மேனேஜர் வந்து ஜெகதீஷ் தி ரூட்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காருல்ல, அதன் சார்பாக லைன் ப்ரொடியூசராக இருந்து தயாரித்து கொடுக்க போகிறார்.
ஆமாம் சார்.
இதுதான் ஃபேக்ட்.
ம்
மற்றபடி அவங்க தயாரிக்கிறாங்க இவங்க தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. முதல்ல வந்து மைத்திரி தயாரிப்பதாக இருந்தது, ஏதோ ஒரு டேர்ம்ஸில் இவங்களோட அது வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி அந்த ப்ராஜெக்ட் இல்லை. அதுக்கப்புறம் விஜய் தயாரிக்க போகிறதாக வந்த செய்திகள் எல்லாமே வந்து சும்மா ரூமர் தான், அது அதில் உண்மை
சரி. ம் இப்போ சார் கேள்வியே அதுதான் சார். இப்போ வந்து நம்ம அஜித் அவர்கள், சுரேஷ் சந்திரா அவர்கள் மேனேஜராக இருக்கார். இப்போ ஒரு ஒரு ஆக்டர்ஸ்க்குமே மேனேஜர் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட ஒரு பேக்கப் அப்படிங்கிற செட்டில்டாக தான் இருக்காங்க. பட் யாருமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன் வரல. இப்போ இந்த பக்கம் ஜெகதீஷ் அவர்கள் முன் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெகதீஷ் வந்து விஜய் அவரோட பினாமியாக அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, லலித்துமே பினாமியாக ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லை சார்?
இல்லை, அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் விஜய்க்கும் இவர்களுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
சில நடிகர்கள்லாம் இருக்காங்க, அவங்க மேனேஜர் வச்சுருப்பாங்க. அந்த மேனேஜர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலையாளாக மட்டுமே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர், அவர்கிட்ட ஒரு மேனேஜர் இருந்தார்.
ஓகே சார். ம்.
அவரை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அவர் கூட்டிகிட்டு போவார், அவரை நடிக்க வைப்பார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் அவர் வந்து கார் வாங்குற அளவுக்கு அவர் வந்து உயர்த்தவே இல்லை. ஒரு பைக்கு தான் அவருக்கு வாங்கி கொடுத்தாரு. என்னென்னா அவர் பைக்கில் தான் போகணும், காரில் நம்ம தான் போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஆனால் விஜயினுடைய மேனேஜர் ஜெகதீஷை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி விஜயுடைய குட் புக்கில் இடம் பிடிச்சாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் விஜயை தூக்கத்தில் இருக்கும்போது தட்டினா கூட ஜாக்குன்னு தான் அவர் எதிர்ப்பார். ஜெகதீஷை வந்து அவர் ஜாக்குன்னு தான் சொல்லுவார். இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு படத்தில் கூட ஜாக்குங்கிறது ஒரு கேரக்டராகவே கூட இருந்தது சமீபத்தில், மாஸ்டர் ஆர் சம்திங் ஏதோ ஒரு படம்.
Okay okay
அந்த அளவுக்கு ஜெகதீஷ் மீது அவருக்கு வந்து நம்பிக்கை, அன்பு, பாசம் எல்லாமே உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மாஸ்டர் படத்தில் இவரை வந்து உள்ள இணை தயாரிப்பாளராக கொண்டு வந்தது விஜய் தான்.
okay sir.
அதுக்கப்புறம் லியோ படத்துலையும் இவரை இணை தயாரிப்பாளராக கொண்டு வந்தது விஜய் தான். அதாவது தான் மேனேஜராக ஏதோ ஒரு சம்பளத்தை கொடுத்துட்டு இவனை ஒரு வேலைக்காரனாக வச்சுருக்கணும்னு இல்லாமல் அவரையும் வந்து ஒரு பெரிய அளவில் உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து விஜய்க்கு இருக்குது.
ம்.
இப்போ இந்த ரெண்டு படங்களில் வந்து இவர் ஒரு பக்கம் வந்து இணை தயாரிப்பாளராக பல கோடி சம்பாதிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஸ்ட் மேனேஜராக, இப்போ பொதுவாக ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, எனக்கு மட்டும்தான் நீ வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஒர்க் பண்ணுங்கிற அந்த ஃப்ரீடத்தையும் கொடுத்து அந்த வகையும் இவர் பயங்கரமாக சம்பாரித்து இன்னைக்கு மகாராஜா உட்பட பல படங்களை தயாரிச்சுக்கிட்டும் இருக்கார்.
சரி.
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ந்து நிற்கிறார்.
ம்.
அதையும் நம்ம வந்து நிச்சயமாக மறுக்க முடியாது. அதுக்கடுத்து நீங்கள் கேட்கிற அந்த கேள்வி, ஒருவேளை இவர் விஜயின் பினாமியாகவும் இருக்கலாம் அப்படின்னா இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. என்னன்னா அவங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷனில் என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
நமக்கு தெரியும்.
அது தெரியாமல் நான் வந்து இவங்களை பினாமின்னு சொல்கிறதும் தப்பு, அதெல்லாம் பினாமி கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு வாதாடுறதும் தப்பு. அதனால மேபி இருக்கலாம்.
இப்போ சார் விஜயோட லாஸ்ட் படம் அப்படிங்கிறனால அதில் சன் பிக்சர்ஸாக இருக்கட்டும், கிளவுட் நைன், ரெட் ஜெயிண்ட் எவ்வளோ பேர் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முன் வந்துமே அவர் இவங்க எல்லாத்தையும் நெக்லெக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன சார் இருக்கு?
காரணம் என்னன்னா விஜய் வந்து படத்துக்கு படம் சம்பளத்தை வந்து அதிகமாக வாங்குறத வழக்கமாக வச்சுருக்காரு. பல நேரங்களில் நியாயமாகவும் அதைவிட பல நேரங்களில் அநியாயமாகவும் அவர் சம்பளத்தை உயர்த்திக்கிட்டு இருக்காரு. அதை வந்து இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்கள் கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இங்கே நிறைய தயாரிப்பாளர்கள், அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தில் ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு மூவாயிரம் தயாரிப்பாளர் இருந்தாலும் பணம் வச்சுட்டு படம் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேர் தான் இருக்காங்க.
ஓகே
அதில் சன் பிக்சர்ஸு, ஏஜிஎஸ் மாதிரியான வெகு சிலர் தான் இப்போ வந்து பரபரப்பாக படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற சம்பளத்தை எல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேப்பரில் கணக்கு போட்டு இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இவர் கேட்குற சம்பளம் இங்கே கிடைக்காது. அப்போ வெளியிலிருந்து வர்ற தயாரிப்பாளர்னா சார் நம்ம இவரை வச்சு படம் எடுக்கணும்னு வரும்போது இப்போ என்ன பில்லு போட்டாலும் கொடுக்குறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அதுதான் விஜய் வந்து அவர்களை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான காரணம்.
ஓகே சார். இப்போ தளபதி சிக்ஸ்டி நைனில் மோகன்லால் அவர் அப்ரோச் பண்ணியிருக்கதான் ஒரு தகவல் இருக்குது. இது பேன் indian அப்படிங்கிறதுனால பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார்.
அதாவது இது ஒரு பேன் இண்டியா படமாக இருக்கும். ஏன்னா வியாபார ரீதியில் அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இப்போ விஜய்க்கே இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம்னு சொல்கிறாங்க.
சிக்ஸ்டி நைனுக்கா சார்?
ஆமாம் ஆமாம், இரநூத்தி இருபத்தி ஏற்கனவே வாங்கினதை விட ஜாஸ்தி வாங்கியிருக்காரு.
ம்.
இப்போ இரநூத்தி ஐம்பதுன்னு ஒரு தகவல் இருக்குது. இல்லைங்க அவர் வந்து ஜோசியக்காரர்கிட்ட கேட்டு இரநூத்தி பதினாறு கோடி வாங்கியிருக்காருலாம் சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு பேன் இண்டியா படமாகத்தான் எடுத்தாகணும். அதே நேரம் இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து ஹெச் வினோத், அவர் கமல்ஹாசனுக்கு பண்ணின கதை தான் இங்கே பண்ணுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அதனால் இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலை பேசுகிற படம் தான். இதில் மோகன்லால் வருவாரா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது பர்சனலாக.
ஓகே சார்.
ஏன்னா ரெண்டு பேரும் ஏற்கனவே ஜில்லான்னு ஒரு படம் பண்ணாங்க, அந்த படம் பெரிய அளவில் போகலை. நீங்கள் அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் காம்பினேஷனை கொண்டு வரும்போது அந்த படம் போகலையே அப்படின்லாம் இழுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆடியன்ஸுக்கும் அந்த இதை ஒப்பீடு வந்துடும், வாங்குறவனுக்கும் படத்தை வாங்குற வியாபாரிகளுக்கும் அந்த ஒப்பீடு வரும். அதனால் மோகன்லால் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. பட் அதர் ஸ்டேட்டில் இருக்கிற ஆர்டிஸ்டுகள் கண்டிப்பாக இந்த படத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, அந்த indian two பார்த்துட்டு நிறைய பேர் வந்து முதல்ல சுஜாதாவை ஒரு ஃபீமேல் நினச்சிக்கிட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த மாதிரியான சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சங்கர் இந்த ஒரு படம் எடுத்தனாலே சங்கரோட கெரியரே முடிஞ்சிடுச்சு, கமல் வந்து அவ்வளோதான், அவருமே வந்து லாஜிக் இல்லாமல் படம் நடிச்சிட்டாருங்கிற மாதிரி நிறைய டாக்ஸ் வருதுல்ல சார். அனிருத்தோட மியூசிக்லேருந்து எல்லாத்தையுமே ஒரு பக்கம் நெகட்டிவாக ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. இதை வந்து ஷார்ட்டாக நீங்கள் சொல்லணும்னா எப்படி சார் சொல்லுவீங்க?
இல்லை அதுதாங்க, அதாவது இந்த சினிமாவுடைய ரியாலிட்டி புரியாதவர்களுடைய பேச்சு தான் அதெல்லாம். நீங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருந்தால் தான் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். பாருங்களேன், சுஜாதா ஆனா பொண்ணானே தெரியாமல் ஒருத்தன் கமெண்ட் அடிக்கிறான் அப்படின்னா நம்ம அதெல்லாம் அதெல்லாம் நம்ம கருத்தில் எடுத்துக்கலாமா என்ன?
ஒரு இடத்துல ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தோம் சார்.
அதனால் அதெல்லாம் வேஸ்ட்டு. நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சினிமா பார்க்குற உங்களுக்கு வந்து சினிமா துறை மீது ஆர்வம் இருக்குது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ரொம்ப டீப்பாக போய் அதை கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள்.
ம்.
சும்மா சோசியல் மீடியாவில் எவனோ வாந்தி எடுக்கிறதையே வலிச்சு தின்னுக்கிட்டு கருத்து சொல்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான விஷயம். நம்ம ஒரு துறையில் வந்து ஆர்வம் இருக்கே, ஒரு துறையில் நாம் ஈடுபட நினைக்கிறோம் அப்படின்னா அதனுடைய டெப்த்து வரைக்கும் போகணும். அப்போ தான் வந்து நம்ம சொல்கிற கருத்தும் வந்து ஒரு வேலிடாக இருக்கும். நமக்கும் பார்த்தீங்கன்னா அது குறித்த அறிவும் வந்து ஒரு பெரிய அளவில் வளரும். அதை வந்து இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். எல்லாத்துக்கும் மேலே சங்கர் போன்ற kamal haasan போன்ற லெஜெண்டுகளுக்கு வந்து ஒரு பட தோல்விங்கிறதெல்லாம் ஒரு உதிர்ந்த ரோமத்துக்கு சமம் அப்படிதான் எனக்கு தோணுது.
ஓகே சார், புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் பார்க்குற எல்லாருமே. ரொம்ப நன்றி சார்.